எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவில் வந்து ஒரு மால் ஷாப்பிங் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து Black Friday time. இந்த டைமில் வந்து எல்லா கடையிலையும் 30-40% வந்து விலை குறைப்பு பண்ணுவாங்க. அதனால எல்லாருமே வந்து இந்த டைம் வந்து ஷாப்பிங் பண்ணுவாங்க. இந்த மால் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தோன்னா பே ஏரியாவில் இருக்க மெல்பிடாஸுங்கிற ஒரு இடத்துல தாங்க இருக்குது. இந்த மாலோட பேர் வந்து கிரேட் மால். Black ஃப்ரைடேனால நல்ல டீல் இருக்க டைம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஷாப்பிங்க்கு வந்திருந்தாங்க. அதனால் ரொம்ப கூட்டமாக இருந்தது. கார் பார்க் பண்ணுறதுக்கு கூட இடம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கார் பார்க் பண்ணோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ண பிறகு இந்த இடத்துல எங்களுக்கு இடம் கிடச்சிது. Thanks கிவிங்க்கு நெக்ஸ்ட் டே தான் வந்து நாங்கள் போயிருந்தோம் Black Friday shopping. Parking லாட்டை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. மாலோட பார்க்கிங் லாட் இது. கார் பார்க் பண்ணிட்டு உள்ளே போகிறோம் ஷாப்பிங்க்கு. ஷாப்பிங் யாருக்கு தான் பிடிக்காது? அதனால நான் ஜாலியாக உள்ளே போயிட்டுருக்கேன் ஷாப்பிங் பண்ண. இப்படி தாங்க இருக்கும் யூஎஸில் இருக்க மால்ஸு. Black Fridayல மட்டும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இது வந்து டைமண்ட் செக்ஷன். அது ஃபஸ்ட்டு போனது கோச் அந்த பேக் ஷோரூம் தான். ஆனால் இந்த பேக் வந்து ரொம்ப காஸ்ட்லி, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் அது. இங்கே இருக்கவங்களுக்கு இது ஓகே, நம்மளுக்கெல்லாம் இது கொஞ்சம் காஸ்ட்லி தான் அது. போய் பார்த்தேன், எல்லாமே 100 அபோவ் தான் இருந்தது. ஜஸ்ட்டு டிசைன்ஸ் மட்டும் பார்த்தேன்.
15.
யா, ஜஸ்ட்டு கோச் வந்து எனக்கு விண்டோ ஷாப்பிங் தான். இது வந்து நம்ம பட்ஜெட்டில் இல்லை, ஆனால் ஃப்யூச்சரில் பார்க்கலாம் இங்கே நமக்கு வாங்க முடியுதா என்னென்னு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பேக்லாம் செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த கடையில், கோச்சில். இந்த பேகு வந்து $250, அதாவது இந்தியன் மணிக்கு வந்து 20,000க்கு மேலே வரும் இந்த பேகு. செரி ரெட் கலர் இது.
அமெரிக்காவில் நிறைய பேர் வந்து கோச் பிராண்ட் பேக்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் நிறைய கூட்டம் தான் இன்றைக்கி இங்கே. Black Fridayனால 30-40% வந்து ஆஃபரில் தான் இருந்தது. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா 25 அது மாதிரிலாம் எல்லா ஷாப்லேயுமே போட்டிருந்தாங்க. நான் இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து $120 இது இந்த பேக்கு. இவங்கெல்லாம் வந்து மைக்கேல் கார்ஸுக்கு போய் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக நின்ன கூட்டம் இதெல்லாம். இவங்களெல்லாம் க்யூவில் அனுப்பிச்சாங்க. கூட்டம் நிறையா இருந்ததுனால உள்ளே போய் இடிச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையிலையுமே வந்து க்யூவில் தான் அனுப்புனாங்க. உள்ளே இருக்க ஆளுங்க வெளியே வந்த பிறகு வெளியில் இருக்க ஆளுங்களை உள்ளே அனுப்புகிற மாதிரி அது மாதிரி தான் எல்லா கடையிலையுமே இன்றைக்கி வந்து அனுப்பிச்சாங்க. நானும் போயிருந்தேன் மைக்கேல் கார்ஸ் பேக் வாங்குறதுக்கு. இதில் ஒரு கிராஸ் பாடி பேக் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு கொஞ்சம் பேக்ஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். இங்கேயும் சரியான கூட்டம் தான் இன்றைக்கி. கோச் பேக்கை விட வந்து மைக்கேல் கார்ஸ் கொஞ்சம் விலை கம்மி தான். இங்கே வந்து ஆஃபர் டைமில் வந்து 50, 40, $44 கூட உங்களுக்கு வந்து கிராஸ் பாடி பேக்ஸ் வாங்கலாம், கிடைக்கும். இந்த 4 பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதில் ஒரு பேக் எனக்கு பிடிச்ச பேக் நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கூகுள் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணால் ஒரு சாக்லேட் பார் சாக்லேட் கொடுத்துட்ருந்தாங்க. அந்த அவங்கள்ட்ட போய் பார் கோடு ஸ்கேன் பண்ணிவிட்டு கூகுள் ஆப் இன்ஸ்டால் பண்ணோம். அதனால எனக்கு ஒரு பார் சாக்லேட்டு, ஹஸ்பண்டுக்கு ஒரு பார் சாக்லேட் கொடுத்தாங்க. எல்லா கடையிலையுமே கூட்டங்கிறதுனால கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கலைஞ்சு தான் இருந்தது. நாங்கள் இது வந்து கேப் ஷோரூம், இதில் பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு பார்க்க போயிருந்தோம். நெக்ஸ்ட்டு லெவிஸ்லேயும் வந்து பை 2 கெட் 2ன்னு போட்டிருந்தாங்க. அமெரிக்காவில் முழுக்க முழுக்க ஜீன்ஸ் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறது. அதனால ஜீன்ஸ் வந்து இங்கே அவ்வளோ வெரைட்டிஸில் இருக்கும். பேகி, பேரலு, ஸ்கின்னி, அது மாதிரி ஸ்ட்ரைட் கட்டு, பூட் கட்டுன்னு அவ்வளோ வெரைட்டியில் இங்கே இருந்தது. அப்புறம் கோல்ஸ் போயிருந்தோம். கோல்ஸ்லேயும் போய் கொஞ்சம் ட்ரெஸ் பார்த்தோம் எங்களுக்கு.
என்ன பண்றடா? என்ன பண்ற?
இது வந்து ஃப்ராக்ரன்ஸ் அவுட்லெட்டு. இதுலேயும் நான் வந்து எல்லா ப்ராண்ட்லேயுமே இங்கே வந்து பர்ஃப்யூம் இருந்தது. செக் பண்ணேன், ஆனால் வாங்கலை. நெக்ஸ்ட்டு ஃபுட் கோர்ட்டில் சாப்பிட வந்தோம். இங்கே வந்து எல்லா குசினுமே இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து சைனீஸ் குசின் வந்திருந்தோம். இதில் வந்து வெஜிடபிள்ஸு, அப்புறம் மீட்டு, நூடுல்ஸு இதெல்லாம் எடுத்துக்கொண்டு அவங்கள்ட்ட கொடுத்தோன்னா அவங்க வந்து அதில் வந்து சோயா சாஸு, தண்ணி இதெல்லாம் ஊற்றி இதில் வந்து வதக்கி கொடுப்பாங்க. இது ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இது வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் அடிடாஸ் ஷோரூமு, பாப்பாவுக்கு ஷூ பார்க்க போயிருந்தோம். இங்கே வந்து யூஎஸில் வந்து ஷூ கலாச்சாரம் தான். எல்லாருமே மோஸ்ட்லி ஷூ தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் ஷூ இந்த வருஷத்துக்கான ஷூ வேணுமேன்னு சொல்லிட்டு இதில் பார்க்க போயிருந்தோம். அண்டர் ஆர்மர்லேயும் ஷூ செக் பண்ணோம். ஆனால் கிட்ஸுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட் இயர் நான் வந்து அண்டர் ஆர்மரில் தான் வாங்கியிருந்தேன், நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு அக்சசரிஸு, இதெல்லாம் கோல்டு பிளேட்டடு, நல்லா இருந்தது. அப்புறம் க்ராக்ஸ் ஷோரூம் போயிருந்தோம். பாப்பாவுக்கு ஒரு க்ராக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு. அதுதான் அது. ஸ்கெச்சஸ்ஸு, இதுவும் ஒரு ஃபேமஸ் பிராண்டு தான் அது. இங்கே தான் பாப்பாவுக்கு லைட் ஷூ பார்த்தோம். இந்த ஷூ வாங்கியாச்சு. அவங்க போட்டோடனே வாங்கினோடனே போட்டுட்டாங்க. பில் போடும்போது கூட வெறும் அட்டைப்பொட்டியை கொடுத்து தான் பில் போட்டேன். இந்த கடை வந்து ஷூ அவ்வளோ இருந்தது. ஷூ கடல்னு கூட சொல்லலாம். அத்தனை அவ்வளோ டிசைன்ஸில் அவ்வளோ இருந்தது ஷூ இங்கே. அப்புறம் கார்ட்டர்ஸ் போயிருந்தோம். இது வந்து குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸு கடை. இங்கே தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ட்ரெஸ்ஸு. நல்லா இங்கே ஒரு 3 ட்ரெஸ் எடுத்தோம் இங்கே. என்ன பண்ணுற? அந்த கடையிலே குழந்தைங்க விளையாடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு டேப் ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் தான் பாப்பா விளையாடிட்டு இருந்தது.
ABC.
அப்புறம் வாட்ச் கடைக்கு போயிருந்தோம். எனக்கு வாட்ச் வேணும்னு கேட்டதுனால ஹஸ்பண்ட் வந்து இந்த கடைக்கு அழைச்சி கொண்டு காமிச்சார். எல்லாமே சுவிஸ் மேட் வாட்சுங்க. செம்ம சூப்பராக இருந்தது எல்லா வாட்சுமே. செம்ம ஷைனு, செம்மையாக இருந்தது வாட்ச் எல்லாமே. ஆனால் ப்ரைஸ் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் ஹஸ்பண்ட் வாங்கிக்க சொன்னாங்க. நான் தான் யோசிச்சுட்டே அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த வாட்சஸ் தான் வந்து பிலோ 100லேருந்து $100 இருந்தது. இதுவும் நல்லா இருந்தது. நம்ம ஊர்லலாம் டைட்டன் ஷோரூம் போயிருப்போம், ஃபாஸ்ட் ட்ராக் போயிருப்போம். இந்த மாதிரி ஷோரூமுக்கு நான் போனதில்லை. எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு. ரொம்ப நல்லா இருந்துச்சு ஷோரூமு. இந்த வாட்சஸ்லாம் $1000 அபோவ். எல்லா ப்ராண்ட்லேயுமே இங்கே வாட்சஸ் இருந்தது. டைமண்ட் உள்ள வாட்சஸும் இருந்தது. அவ்வளோதாங்க எங்களோட Black Friday shopping. Thanks for வாட்சிங்.